ஹாய், எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Edumatics plus. இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு ஜாப் நோட்டிஃபிகேஷன் தான். இந்த ஜாப் வந்து அலுவலக உதவியாளர், ஆஃபீஸ் அசிஸ்டண்ட் பணிக்கான விண்ணப்பங்கள் தான் வந்து இப்போது வரவேற்கப்படுது. ஸோ இந்த ஜாபுக்கு நம்ம அப்ளை பண்ணோம் அப்படின்னா என்னென்ன தேவை, யார் யார் வந்து அப்ளை பண்ணலாம், என்ன லாஸ்ட் டேட் அப்படிங்கிறத பார்த்துடலாம். சென்னை உயர்நீதிமன்றம் வளாகம், சட்ட அலுவலர்கள் கட்டிடம், மூன்றாவது தளத்தில் அமைந்துள்ள அரசு தலைமை குற்றவியல் வழக்குரைஞர் அலுவலகத்தில் அலுவலக உதவியாளர் பணியிடம் ஒன்று காலியாக இருக்குது. இந்த பணிக்கு 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்ற பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர், முஸ்லீம் அல்லாதவர் மற்றும் முன்னுரிமை அல்லாதவர், BC, other than BC Muslim and non priority வந்து விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஜூலை 1ஆம் தேதி அன்னைக்கு பார்க்குறப்ப 18 வயசுலேருந்து 34 வயதுக்குட்பட்டவர்களாக இருக்கணும். இந்த பணிக்கான சம்பள விகிதம் ஊதிய நிலை வந்து 1, சம்பளம் வந்து 15,700. இதுக்கான விண்ணப்பத்தை அரசு தலைமை குற்றவியல் வழக்கறிஞர் அலுவலகம், சட்ட அலுவலகர்கள் கட்டிடம், மூன்றாவது தளம், சென்னை 600104 என்ற முகவரிக்கு அக்டோபர் 25ஆம் தேதி மாலை 5:45 மணிக்குள்ளார வந்து சேர்ற மாதிரி விண்ணப்பிக்கணும். விண்ணப்ப அந்த உரையின் மேலே அலுவலக உதவியாளர் பணிக்கு விண்ணப்பம் அப்படின்னு சொல்லிட்டு எழுதியிருக்கணும். சென்னை மாவட்டத்தைச் சேர்ந்த விண்ணப்பதாரர்கள் மட்டும் விண்ணப்பிங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பத்தோட விண்ணப்பதாரருடைய புகைப்படம், கல்வி தகுதி சான்றிதழ்கள், ஜாதி சான்றிதழ் மற்றும் பிற சான்றிதழ்கள் நகல்களை சுய சான்றொப்பமிட்டு, செல்ஃப் அட்டஸ்டட், அதாவது நம்மளே வந்து அந்த ஜெராக்ஸ் காப்பி எடுப்போம் இல்லைங்களா, அதில் வந்து சைன் பண்ணி அப்ளிகேஷன் கூட இணைக்கப்பட வேண்டும். விண்ணப்ப உரையினுள் முகவரியுடன் கூடிய ஒரு self envelope cover affixed with ₹50 postal stamp வைத்து அனுப்புமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. நம்ம வந்து அந்த அப்ளிகேஷனுக்குள்ளார அப்ளிகேஷன் ஃபார்மு ப்ளஸ் நம்மளுடைய கல்வி சான்றிதழ் செல்ஃப் அட்டஸ்ட் பண்ணி போடுவோம் இல்லைங்களா, அதை அட்டாச் பண்ணிவிட்டு ஒரு என்விலோப் கவரும் அதுக்குள்ளார வைக்கணும். அந்த என்விலோப்பில் 50 ருபீஸ் ஸ்டாம்ப் வாங்கி பேஸ்ட் பண்ணி அனுப்பணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரே ஒரு வேக்கன்சி தான் இருக்குது. விருப்பம் உள்ளவங்க வந்து கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்கள். சென்னையை சேர்ந்தவங்களாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Thank you.